நடிகை தேஜு அஸ்வினி என்ன சொல்ல போகிறாய் படம் மூலமா தான் தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினா வந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிற இவங்க தன்னுடைய சினிமா பயணம் பத்தி மனசு திறந்து பேசியிருக்காங்க. நான் சினிமாவுக்குள்ள வந்ததுங்கிறது எதிர்பாராம நடந்த விஷயம்தான். சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்த ஒரு ஷார்ட் பிலிம்ல நடிச்சேன். என் நடிப்பை பார்த்துட்டு அப்புறம் நிறைய குறும்படங்கள்ல வாய்ப்பு வந்துச்சு. அப்படியே மாடலிங் ஃபீல்டுக்கு வந்தேன். நாளாக நாளாக சினிமா மேல ரொம்ப ஆசை வந்துருச்சு. அதனால வேலையை விட்டுட்டு சினிமாவுல இறங்கிட்டேன். என் வாழ்க்கையில மறக்க முடியாத படம்னா அது பிளாக்மெயில் படம் தான். அந்த படத்துல ஜி வி பிரகாஷ் சார் தான் என்ன பரிந்துரை செஞ்சுதான் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது ஒரு அட்டகாசமான எல்லா ஃபீலிங்கும் கலந்த படம். நான் ரொம்ப ஜாலியான ஆள், துரு துருன்னு இருப்பேன். சும்மா இருக்கவே பிடிக்காது. படிக்கிற காலத்துல விளையாட்டுலயும் நல்லா இருந்தேன். எங்க அப்பா அம்மா ரொம்ப கண்டிப்பானவங்க. அதனால படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா இருந்துச்சு. அதனாலதான் காதலுக்கு வாய்ப்பே இல்லாம போச்சு. டைரக்டர் கௌதம் மேனன் படங்கள்ல நடிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். அதே மாதிரி ஃபேமிலி மேன் சீரீஸ்ல வர சமந்தா மாதிரி ஆக்ஷன் கேரக்டர்ல நடிக்கவும் ஆசைப்படுறேன். கவர்ச்சி பத்தி கேட்டா அது கதைக்கு அவசியம்னா ரசிக்கிற மாதிரி மட்டும்தான் நடிப்பேன். அதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.